விபத்தில் தண்டுவடம் பாதிக்கப்பட்டு எழுந்து நடக்க முடியாமல் போனாலும் தன்னுடைய சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றி பெண்ணை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. நான் ஒரு பெண்மணி. என் 18 வயதில் எனக்கு திருமணம் நடந்தது. ஆனால் அது மகிழ்ச்சியான திருமணமாக எனக்கு அமையவில்லை. திருமணமான 2வது ஆண்டிலேயே நான் ஒரு கார் விபத்தில் சிக்கிக் கொண்டேன். என் கணவர் வெளியே இருந்த பள்ளத்தில் குதித்து ஒரு சில அடிகளோடு உயிர் பிழைத்தும் கொண்டார். அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் நான் காருக்குள்ளேயே சிக்கிக் கொண்டேன். உடம்பு முழுவதும் ஏராளமான காயங்களை பெற்றிருந்தேன். என் காயங்களின் பட்டியல் மிகவும் நீண்டது. கூறுகிறேன், பயந்து விடாதீர்கள். ஏனென்றால் இப்போது நான் நலமாகவே இருக்கின்றேன். என் முன்கையில் எலும்புகள் எல்லாம் முறிந்து போயிருந்தது. மணிக்கட்டு எலும்புகளும் முறிந்துவிட்டன. தோள்பட்டை எலும்புகளும் விலா எலும்புகளும் நொறுங்கி கிடந்தன. நுரையீரல் மற்றும் கல்லீரல் மோசமாக உள்ள காயமடைந்திருந்தன. என்னால் மூச்சு விடவும் முடியவில்லை. சிறுநீரக குடல் கட்டுப்பாட்டை இழந்தேன். மேலும் முதுகு தண்டுவட எலும்புகள் எல்லாம் உடைந்து செயலற்று முடங்கி போயும் இருந்தேன். இந்த விபத்து நடந்த இடம் மருத்துவமனை, ஆம்புலன்ஸ் வசதி என எதுவும் கிடைக்கப்பெறாத தனிமையான பகுதி. ஆனாலும் சில மனிதர்கள் காப்பாற்றவும் வந்தார்கள். அவர்கள் என்னை காரிலிருந்து வெளியே இழுக்கும்போதுதான் தண்டுவடம் பாதிக்கப்பட்டதை என்னால் உணரவே முடிந்தது. என்னை ஒரு ஜீப்பின் பின்புறம் ஏற்றி அடுத்த 3 மணி நேர தொலைவில் இருந்த மருத்துவமனையிலும் சேர்த்தனர். என் உடம்பில் ஒரு பாதி நொறுங்கியும் மறுபாதி செயலற்றும் இருந்ததை உறுதியும் செய்தனர். மருத்துவமனையில் 2.5 மாதங்கள் தீவிர சிகிச்சையில் இருந்தேன். உடம்பு முழுவதும் நிறைய அறுவை சிகிச்சைகளையும் செய்திருந்தனர். என் கைகளிலும் முதுகிலும் நிறைய டைட்டானியம் இரும்புகளை பொருத்தி இருந்தனர். இந்த 2.5 மாதங்கள் மிகவும் கொடூரமானவை. ஒரு நாள் மருத்துவர் வந்து ஒரு விஷயத்தை என்னிடம் கூறினார். நீங்கள் ஓவியராக விரும்புவதை கேள்விப்பட்டோம். ஆனால் மன்னிக்கவும், இனிமேல் உங்களால் வரையவே முடியாது. காரணம், உங்களது கை மணிக்கட்டு எலும்புகள் எல்லாம் நொறுங்கிவிட்டன. அமைதியாக இருந்தேன். அடுத்த நாள் வந்து கூறினார், உங்கள் தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருப்பதால் உங்களால் மீண்டும் எழுந்து நடக்க இயலாது. சரி என்று கூறினேன். அடுத்த நாளும் வந்து ஒரு விஷயத்தை கூறினார். உங்களால் ஒரு குழந்தைக்கு அம்மாவாக முடியாது. அந்த கணம் மிகுந்த வலியை நான் உணர்ந்தேன். அம்மாவிடமும் அழுதேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது? எல்லாம் இழந்த பின்பு நான் ஏன் உயிரோடு வாழ வேண்டும் என்று புலம்பினேன். அப்போதுதான் அம்மா கூறிய வார்த்தைகள் எனக்கு ஆறுதலாக இருந்ததை நான் உணர்ந்தேன். அந்த வார்த்தைகள் இதோ: இதுவும் கடந்து போகும். கடவுள் உனக்கான மிக பெரும் வேறொரு திட்டத்தை வைத்திருப்பார். அமைதியாக இரு, அழாதே என்று. முன்னால் இந்த மரணப்படுக்கையில் இருக்க முடியவில்லை. நான் ஏதாவது செய்ய வேண்டும். என் வாழ்க்கையில் எனக்கு வண்ணங்கள் வேண்டும். நான் வரைய விரும்புகிறேன் என்று கூறி கஷ்டப்பட்டு என் முதல் ஓவியத்தை தீட்ட ஆரம்பித்தேன். அது என் மரணப்படுக்கையில் நான் ஆரம்பித்தது.
2.5 மாதங்களுக்கு பிறகு வீட்டுக்கு அனுப்பப்பட்டேன். வீட்டிலும் படுக்கை மட்டுமே. அந்த படுக்கை நீடித்த நாட்கள் 6 மாதமோ 1 வருடமோ இல்லை. 2 ஆண்டுகள் படுக்கையில் மட்டுமே நேரத்தை கழிக்க வேண்டியிருந்தது. அப்போது ஜன்னலின் வாயிலாக குருவிகளின் சத்தத்தையும் மனிதர்களின் நடமாட்டத்தையும் நான் உணர்ந்தேன். அப்போதுதான் புரிந்தது அந்த மனிதர்கள் எல்லாம் எவ்வளவு கொடுப்பினையோடு வாழ்கிறார்கள் என்று. ஆனால் அந்த கொடுப்பினையை புரிந்து கொள்ளதான் மக்களால் முடியவில்லை என்றும் நான் உணர்ந்தேன். 2 ஆண்டுகள் 2.5 மாத படுக்கைக்கு ஒரு முடிவு காலம் கிடைத்தது. ஆம், படுக்கையிலிருந்து சர்க்கரை நாற்காலிக்கு மாற்றமானேன். என்னை கண்ணாடியில் பார்த்தேன். எனக்குள்ளேயே பேசிக்கொண்டேன். என் வாழ்வில் தானாகவே அதிசயம் நிகழும் என்று காத்திருக்க முடியாது. அறையின் மூலையில் அமர்ந்து அழுதோ பரிதாபத்துக்கோ ஏங்கியோ வாழ முடியாது. ஆனால் என்னை நானே முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் முடிவெடுத்தேன். கண்ணாடியில் என்னை பார்த்து முதல் முதலில் உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டும் கொண்டேன். ஆனால் உடனே அழித்துவிட்டு எனக்கு நானே கேட்டுக்கொண்டேன், சக்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள ஒரு பெண் இப்படியெல்லாம் செய்தால் மக்கள் என்ன நினைப்பார்களோ என்று. ஆனால் அந்த கணம் எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன், நான் ஏன் மற்றவர்களை என்ன நினைப்பார்களோ என்று நினைக்க வேண்டும், எனக்குள் நான் மகிழ்ச்சியாக உணர வேண்டும் என்று மீண்டும் லிப்ஸ்டிக்கை போட்டுக்கொண்டேன். அப்போது நான் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தேன். அந்த நாள் நான் முடிவெடுத்தேன், நான் எனக்காக வாழ வேண்டும் என்று. நாம் எல்லோருமே இழப்புகளை குறித்த பயம் இருக்கிறது. அதை நினைத்து எப்போதும் பயந்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நான் என் பயங்களை எல்லாம் விட்டுவிட முடிவும் செய்தேன். எனக்குள் இருந்த பயங்களை எல்லாம் பட்டியலிட்டேன். என் மிகப்பெரிய பயம் என் விவாகரத்து. இதை என்னால் முதலில் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனாலும் ஏற்றுக்கொண்டேன். அவருடைய இரண்டாவது திருமணம் நடக்கும் செய்தியை கேள்விப்பட்டு அவருக்கு குறுஞ்செய்தி ஒன்றையும் அனுப்பினேன். உன் திருமணம் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, வாழ்த்துக்கள் என்று. அப்போதே அந்த பயமெல்லாம் என்னை விட்டும் போய்விட்டது. என் இரண்டாவது பயம் என்னால் அம்மாவாக முடியாத நிலை. இந்த பயத்தை போக்க அன்புக்காக இயங்கும் ஆதரவற்ற குழந்தை யாரையாவது தத்தெடுக்க விரும்பினேன். சில இடங்களில் விண்ணப்பித்தும் இருந்தேன். 2 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆண் குழந்தை இருப்பதாக எனக்கு அழைப்பும் விடுத்தனர். நேரில் சென்று குழந்தையை பெற்றும் கொண்டேன். அன்று அந்த குழந்தைக்கு 2 வயது. இன்று அவன் பெரியவனாக வளர்ந்து விட்டான். மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றோம். என்னுடைய மூன்றாவது பயம் மக்களை சந்திப்பது. ஆம், என் இயலாமையாலும் தாழ்வு மனப்பான்மையாலும் மக்களை யாரையும் சந்திக்கவில்லை. ஆனால் அந்த பயத்தை நீக்கி இன்று பேச்சாளராக உங்கள் முன்பு மேடையில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். தற்போது பாகிஸ்தானின் முதல் சக்கர நாற்காலி ஓவியர் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளேன். மாடலிங் துறையிலும் பணியாற்றுகிறேன். பாகிஸ்தானின் தேசிய தொலைக்காட்சி சேனலில் தொகுப்பாளராகவும் இருக்கின்றேன். சமூக நலத்துறை தூதராகவும் தேர்வாகி பாகிஸ்தானின் இரும்பு பெண்மணி என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளேன். அதனால் எப்போது நீங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள பழகிறீர்களோ அப்போது இந்த உலகமும் உங்களை ஏற்றுக்கொள்ளும். இது நம் மனதை திண்மையோடு வைத்துக் கொண்டால் மட்டுமே சாத்தியமும் ஆகும். நம் வெற்றிக்கு பின்பு எப்போதும் யாராவது இருப்பார்கள். எனக்கு என் அம்மா ஆறுதலாக இருந்தது போல கண்டிப்பாக உங்களுக்கும் யாராவது துணையாக இருப்பார்கள். அவர்களை மட்டும் நிராகரித்து விடாதீர்கள்.
இதுவும் கடந்து போகும் என்ற என் அம்மாவின் சொற்களே என் சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றியது. நீங்களும் உங்கள் பிரச்சனை வரும்போது இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து கொண்டு பயங்களை நீக்கி வாழ்க்கையில் நன்றியுணர்வோடு வாழுங்கள். கதை முடிந்தது. அந்த பெண் வேறு யாருமல்ல, பாகிஸ்தானின் சிறந்த ஓவியர் மற்றும் பேச்சாளரான Muniba Mazari அவர்கள்தான். எனக்கும் என் வாழ்வில் சிறந்த இழப்புகள் ஏற்பட்டு மன அழுத்தத்தில் இருந்தேன். அப்போது Muniba Mazari அவர்களின் இந்த பேச்சு தான் என் மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு வர உதவியது. வார்த்தைகளுக்கு சக்தி இருப்பதை அப்போதுதான் நான் உணர்ந்தேன். இன்று நான் மன அழுத்தம் ஏதுமின்றி மகிழ்ச்சியாகவே இருக்கின்றேன். அந்த பெண்மணியின் துயரங்களோடு உங்கள் துயரங்களை ஒப்பிட்டு பாருங்கள். அப்போது புரியும் நீங்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று. வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காத எதையும் நினைத்து கவலைப்படாமல் அந்த அளவுக்காவது இந்த அளவுக்காவது நலமாக இருக்கிறோமே என்று இயற்கை அன்னைக்கு உங்கள் நன்றியை தெரிவியுங்கள். The real happiness doesn't lies in success, money or fame. It's lie within. The real happiness lie in gratitude. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த பெண்ணுடைய மன தைரியத்தையும் இந்த பெண்ணுடைய சாதனையும் நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திக்கிறேன்.